அட என்னங்க, எப்ப பார்த்தாலும் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு. ஒரு தடவை நான் சொல்ற மாதிரி இந்த காடை பிரியாணி செஞ்சு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திட்டு பிரியாணி மசாலாலாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெறும் மிளகாத்தூள், தக்காளி, அப்புறம் உப்பு போட்டு நல்லா வதக்குனதும்
பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி கூடவே தயிர் சேர்த்து நல்லா கிளறிட்டு
கிளீன் பண்ண காடையை சேர்த்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணின்ற அளவுல ஊத்திட்டு லெமன் புழிஞ்சு கொதிச்சதும் அரிசி போட்டு க்ளோஸ் பண்ணி டம் போட்டுருங்க. அப்புறம் முக்கியமா நிறைய பேர் அடிக்கடி இவ்வளவு சமைக்கிறீங்களே, மளிகை சாமாக்கே நிறைய செலவு பண்ணுவீங்களான்னு கேட்டீங்க.
நான் எப்பவுமே சூப்பர் மார்க்கெட்லயும் அப்புறம் ஆன்லைன்லயும் வாங்கவே மாட்டேன்.
கோயம்பேட்டில் இருக்கிற ஹோல்சேல் கடையான ஐஎன்ஆர் ட்ரேடர்ஸ்ல தான் வாங்குவேன். ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கே இவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. இங்க அரிசி பருப்புல இருந்து சோப்பு, பேஸ்ட், பூண்டு, புளி, மசாலான்னு எல்லா விதமான பொருளுமே கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் ஆகிற செலவை இங்க வாங்கினா வெறும் 8,000 ரூபாயிலே முடிஞ்சிருது. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை இங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு மிச்சமாகுதுன்னு தெரியும். அப்புறம் நம்ம டம் போட்ட kaadai biryani ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு ஓபன் பண்ணி பாருங்க, வேற லெவல்ல வந்திருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இந்த மாதிரி குக்கிங் ரெசிபி வீடியோஸ்க்கு மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. செம்ம வீடியோஸ் வரும்.